Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர், அதாவது திமுகவினர் வைக்கிறார்கள். என்னென்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் அறிவிப்பு வந்து இந்த தமிழ்நாட்டோட தேர்தல் அறிவிப்பு தேதி வந்து முன்கூட்டியே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரிந்து விட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இரண்டாவது குற்றச்சாட்டு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ஆராத்தி எடுக்கும்போது அண்ணாமலை அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார், அண்ணாமலை அவர்களை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு இரண்டாவது குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த இரண்டு குற்றச்சாட்டுக்கும் நம்ம இப்போ பதிலளிக்க போகிறோம். அதாவது இரண்டு குற்றச்சாட்டும் உண்மையா அப்படின்றத மக்களுக்கு விளக்க போகிறோம். அதுதாங்க இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து திமுக ஐடி விங்கால் பரப்பப்படும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆராத்தி எடுக்கும்போது அண்ணாமலை அவர்கள் பணம் கொடுத்தார் அப்படின்ற வீடியோ உண்மையா பொய்யா, அதை பற்றி நம்ம விளக்க போகிறோம். அந்த வீடியோ இப்போ உங்களுக்கு ஓவர்லேல போயிட்டுருக்குங்க. இதுதான் அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ எப்போ எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை முப்பதாம் தேதி எடுத்த வீடியோ இது. இதை திமுக ஐடி விங் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் பரப்புரையின் போது அங்கே வந்து ஆராத்தி எடுக்கிறாங்க. ஆராத்தி எடுக்கும்போது அண்ணாமலை காசு கொடுக்குறாரு, இது சட்டப்படி தவறு, தேர்தல் விதிமுறையை மீறிவிட்டார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க திமுக ஐடி விங்கு. எல்லாத்துக்குமே தெரியும், பொதுமக்களுக்கே தெரியும், திமுக வாயை திறந்தாலே முற்றிலும் பொய், முற்றிலும் ஃபேக் நியூஸாக தான் இருக்கும்னு பொதுமக்களுக்கும் தெரியும், சின்ன குழந்தைக்கும் தெரியும். ஆனால் அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமான்றது தெரியல. அதாவது குழந்தைக்கும் நம்ம ஃப்ராடுன்னு தெரியும், பொதுமக்களுக்கும் நம்ம ஃப்ராடுன்னு தெரியுன்றது திமுகவினருக்கு தெரியுமா என்பதுதான் தெரியலைங்க. அதை இப்போ ஃபேக்காக இவங்க வைரல் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவினருக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, நீங்கள் போய் பேசலாம் ராஜா, பேசிக்கோங்க, ஆனால் உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை வருடங்களாக நீங்கள் பொய்யை மட்டுமே பேசி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ உண்மை ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினர் வந்து ஜூலை முப்பதாம் தேதி, அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த வீடியோவை பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தேர்தல் பரப்புரையில் திமுகவினர் பணம் கொடுக்கறத நம்ம வெட்ட வெளிச்சமாக இப்போ மக்களுக்கு போட்டு காட்ட போகிறோம். இந்த விஷயத்துக்காக தாங்க நான் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னன்னா, திமுக எப்படா இந்த பாயிண்ட்டுக்கு வருவாங்க, அதாவது பாஜக பணம் கொடுக்கிறது அப்படின்ற பாயிண்ட்டுக்கு எப்படா திமுக வருவாங்க, நம்ம அதான் நேரம்னு நம்மளோட ஆதாரத்தெல்லாம் எடுத்து வீசிடலாம் மக்களுக்கு அப்படின்னு நான் காத்து கொண்டிருந்தேன். அதே வலையில் வந்து சிக்கியிருக்கிறார்கள் இன்று திமுகவினர். இப்பொழுது நான் காட்டப் போகிறேன், அனைவருக்கும் பகிருங்கள் இதை. திமுகவினர் இந்த தேர்தலில் மக்களுக்கு பணம் கொடுப்பதை ஃபர்ஸ்ட் வந்து ஈரோடு, ஈரோட்டில் இருக்க கருங்கல் பாளையத்தில் திமுகவினர் பொதுமக்களுக்கு பொதுவெளியில் பணத்தை கொடுக்கிறார். வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆதாரப்பூர்வமாக நாம் வீடியோ இப்போ வெளியிட போகிறோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ஆகவே ஆகாதப்பா. நாம வாக்குச்சாவடி சென்று வாக்களித்தீர்கள் என்றால் நான் நினைக்கின்ற ஆட்சி அங்கே மலரும், அதை யாரும் தடுக்க முடியாது என்பதற்காகத்தான் நம்மவர் அவர்கள் இப்பொழுது வீரப்பட்டி கூட்டத்தில் இருந்து பேசிவிட்டு இன்னும் சில நிமிடங்களில் உங்கள் முன் தோன்ற இருக்கிறார்கள். மக்களே, நாம் இருபது நாட்களில் சிந்தித்து பார்த்து வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது யாருக்கு வாக்கு போட வேண்டும் என்று நினைத்து வாக்கு போட வேண்டும். இப்பொழுதெல்லாம் இந்த இருபது நாள் சிந்தனையா ஐந்து ஆண்டுகள் நீங்கள் பிரச்சனை சொல்றாங்களே என்ன அப்படின்னா ஒரு இயல்பான ஒரு ஒரு விளக்கமா சொல்லலாம். வெற்றி வேட்பாளர் கே இ பிரகாஷ் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எழுதுறான்னு பாரு. ஆஹா, நான் நல்லா கேட்டுங்க. இதுல கம்மியா தான் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தஞ்சு பேர் தான் எழுதி சொன்னாங்க. நாங்க ஐம்பது பேர் எழுதி தொலைச்சிட்டோம். வந்த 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 எழுதிட்டோம். அடுத்த ட்ரிப்பு பார்க்கலாம், அவ்வளவுதான். அடுத்த ட்ரிப்பு பார்க்கலாம். இப்படி பேர் இப்படி தரக்கூடாதுன்னு தான் நானும் பொறுமையா அத்தனை கேட்கிறேன். ஆமா, இல்ல வந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் நமக்கு தெரியல. இவங்களாம் இத்தனை பேர் வந்ததே நமக்கு தெரியல.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, வணக்கம்,
இப்படி ஒரு தொல்லை வரக்கூடாதுன்னு தான் நானும் ஆரம்பத்துல இருந்து அவங்களா தனியா கூட்டிட்டு போய் பேசியுமே நமக்கு எதுவுமே இல்லைன்ட்டாங்க.
வணக்கம். எலெக்ஷன் வருதுல்ல, பத்து வருஷமா இந்தியாவிலே எலெக்ஷன் வருதுல்ல, நடந்ததுதான் ஒண்ணுமே இல்லாம அப்படிதானே? பேரன்பு கொண்ட பெரியவர்களே, ஈரோடு நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, நடுநிலையாளர்களே,
ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருக்கு காசு கிளம்புங்க, அவ்வளவுதான். கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு போ. இந்தா கண்ணே கண்ணே இல்ல நீ வாங்கிட்டு போயிரு. உன்னுடைய கஷ்டப்பட்டதுக்கு நீ அவங்களுக்கு இவ்வளவுதான் எடுக்கணும்.
தற்போது நீதி வெல்ல வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற அரசியலை தூரம் என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற
இந்தாங்க, யார் பேரு? ஆறு பேருக்கு டிக் பண்ணுவோம் நாங்க. எந்த பேர் நாங்க டிக் பண்ணுவோம்.
நண்பர்களே, தோழர்களே, தற்போது நடக்க இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது வெறும் சாதாரண ஒன்றிய தேர்தலாக நாம் கருதிவிட முடியாத ஒரு சூழலை கடந்த பத்தாண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது.
என்ன படிக்கிற? இந்த கடைக்காரரோட மச்சினன் எங்க மாமாடாவா? இங்கதான் இருப்பான். எங்க கடை தான்.
ஆஹா, எடுத்துட்டே வேற பேர் போட்டேன்.
அதான் கேட்டேன், என்ன படிக்கிறேன்னு கேட்டேன்.
இங்க பாரு,
இந்த தேர்தல் என்பது ஒரு எம்பிக்கான தேர்தல்.
எட்டாவதா? என்ன ஸ்கூல்?
அடுத்து
நல்லா
நம்ம ரொம்ப மண்டை பிச்சுக்க வேண்டியதா இருக்கு.
நல்லா படிக்கணும்.
நம்ம எல்லாம் போட்டு கொடுக்கற நிலைமையில இல்ல திவ்யா.
ஃபியூச்சர்ல என்ன ஆகலாம்னு ஐடியா வச்சிருக்க?
நம்ம சொல்லி செஞ்சா கரெக்ட்.
கை கொடு பா. எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் நீ போலீஸுங்கிற கை கொடு. நல்லா இருக்கு.
தேர்தலுக்கு மறுநாள் இந்தியா இருக்காது.
இந்த ஒரு வீடியோவோட இல்லைங்கய்யா, வேட்பாளரோட ஒரு வீடியோ போடுறேன். இப்போ திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் திருச்செந்தூரில் பரப்புரையின் போது ஆராத்தி எடுத்தவருக்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் கையிலிருந்தே பணத்தை கொடுக்கிறார் அந்த ஆராத்தி எடுக்கும் பெண்களுக்கு. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
கடந்த சில நாட்களாக கனிமொழி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணனுடன் கனிமொழி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்ற பெண்களுக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் பணம் வழங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவியது. இதனையடுத்து தேர்தல் விதிமுறைகளை மீறி வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக ஏரல் வட்டாட்சியர் முத்துராமலிங்கம்.
இதோட இல்லைங்கய்யா, இன்னொரு வீடியோவும் இருக்குது நம்மகிட்ட. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி பரிசு பொருட்கள் இவர்கள் வழங்கி கொண்டிருக்கும் போது பொதுமக்களுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி, நேர்மையான காவல்துறை அதிகாரி என்று தான் சொல்ல வேண்டும் அவரை, அவருக்கு ராயல் சல்யூட். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக வீடியோவோட போய் அந்த திமுகவினரை பிடித்திருக்கிறார்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
அப்புறம் நீ பிரார்த்தனை பண்ணுவீங்க, அப்புறம் விளாடு இல்லையா? சரி பாக்குறேன் நீங்க. சரி அப்படியே லாக் பண்ணுங்க. மா வாமா, போலீஸ் கூப்பிடுங்க. வாமா வாங்க, வாமா வாங்க, வாமா வாங்க. யார் கொடுத்தா உங்களுக்கு? ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கு. யார் கொடுத்தா அதெல்லாம்? இல்லைங்க, இல்ல இல்ல உள்ள போயிருங்க. சொல்லுங்க சொல்லுங்க, யார் கொடுத்தா? யாரு? என்ன கட்சிக்காரங்க? எந்த கட்சிக்காரங்கம்மா? ஓ.
பார்த்தீங்களா, எல்லா வேலையும் இவர்கள் செய்துவிட்டு, அதாவது திருடனே வந்து திருடன் திருடன் கத்துவான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் திமுக செய்து. திருடனே திருடன் திருடன் கத்துனா திருடன் மாட்டிக்க மாட்டான்ல, அந்த வேலையை இப்போ திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் எதையும் விடப்போவது கிடையாது. மக்களிடம் ஒவ்வொன்றாக புரிய வைத்தே தீர்வோம் அப்படின்ற ஒரே வைராக்கியத்துடன் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த திமுகவினரோட பேச்சை கேட்டுட்டு காவல்துறையும் வந்து அண்ணாமலை அவர்களை விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. கோவை மாவட்ட ஆட்சியரும் காவல்துறைக்கு கட்டளையிட்டு இருக்கிறார் விசாரிக்க சொல்லி. அதனால் ஒரு கவலையும் கிடையாதுங்க. இது ஜூலை முப்பதாம் தேதி எடுத்த வீடியோ. இதற்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதே நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம்ல, இதை விசாரிக்க சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ ஆதாரம், இவங்க பரப்புகிற மாதிரி ஃபேக் நியூஸ் கிடையாதுங்க, இது முற்றிலும் உண்மை. இதை விசாரிக்க சொல்லுங்க பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தையோ இல்லை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியரையோ யாரையாவது விசாரிக்க சொல்லுங்க பார்க்கலாம். தமிழக காவல்துறையோ யாரையாவது விசாரிக்க சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் விசாரிக்க மாட்டார்கள். எல்லா துறைகளும் ஒரு பக்கமாக செயல்படுகிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துக்கு தான் முதல் தேர்தல் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் இவர்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இவங்களின் கைப்பாவையாக செயல்படுகிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுகவினர். அதற்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஏய்யா, தேர்தல் தேதி அறிவிப்பு வந்து முன்னாடியே பிரதமர் மோடிக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்களே, இதையும் சேர்த்து சொல்லிருங்கய்யா. எதை? ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வந்து என் அண்ணாமலையோட பிறந்த நாள் அன்னைக்கு, அண்ணாமலையோட பிறந்த நாளுக்காக தான் இவங்க ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுங்களேன். பொழப்பத்தவன் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். எப்படியே பொழப்பத்தவன் தான் அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருப்பான். உங்களுக்கெல்லாம் வந்தியா என்ன பண்ணியிருக்கணும்னா, அண்ணாமலை அவர்களுக்கு சீட்டு கொடுக்காம அந்த தொகுதியில் நிற்க வைக்காம சட்டமன்றத்துக்கு அண்ணாமலை அவர்களை நிற்க சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ண சொல்லியிருக்கணுங்க அண்ணாமலையை. அப்போ தெரிஞ்சிருக்கும் உங்கள் வண்டவாளம் தண்டவாளம்லாம் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு, தப்பிச்சுக்கிட்டீங்க. அப்பவும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இன்று பெரம்பலூர் தொகுதிக்கு வருகை தர இருக்கிறார். அதனால் வந்து எல்லா தொகுதிக்கும் வருவார். உங்களுக்கு இருக்கு கச்சேரி. மக்களே, இவர்கள் பரப்புவது அனைத்தும் ஃபேக் நியூஸ், ஃபேக் நியூஸ். ஒரு விஷயத்தை பரப்புகிறாங்க அப்படின்னா திட்டமிட்டு இவங்க பரப்புவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யை பத்து தூரம் சொன்னோம்னா அது உண்மையாயிரும் அந்த பொய். அந்த வேலையை தான் திமுக பண்ணுவாங்க. எதாக இருந்தாலும் ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுங்கள் என்று மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.